மக்களே, ரெண்டாவது நாள் மடிக்கு வந்து இப்போ தான் ஃபோன் வந்துச்சு. அவசர அவசரமாக ஓடி போயிட்டு இருக்கோம். சாப்பிடல காலையில், அப்படியே டிஃபன் பாக்ஸில் வந்து பணியாரத்தை வச்சு கொண்டு போயிட்டேன். போயிட்டு இருக்கேன். ஃபைபர் இருக்கா இல்லை விட்டு போயிட்டாங்களான்னு தெரியல, பயமா இருக்கு. ஐயோ, ஃபைபர் போயிடுச்சு போல. அது எந்த ஃபைபரு? அங்கே போடி போ. அந்த இருக்கு இல்லை, எந்த ஃபைபர் தானே? அந்த அண்ணாவே காணும், தினேசனாவே காணும்.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
மக்களே, பரவாயில்ல, அவங்க வந்து இப்போ தான் ட்ரெஸ் மாற்ற போயிருக்காங்க. நாங்கள் அதுக்கு நாங்கள் தான் சீக்கிரம் வந்திருக்கோம். பயந்துட்டே வந்தால் எனக்கு பசிக்குது, காலைல சாப்பிடல. அதனால் என் தம்பிகிட்ட பழரசம் வாங்க சொல்லியிருக்கேன். நிறைய மடி ஃபைபர் வந்து தனா ஃபைபர் வந்து போகிறதுக்காக தள்ளிட்டு இருக்காங்க. பாப்போம் இன்னைக்கு எவ்வளோக்கு சாலைப்படுதுன்னு சொல்லி. லேண்டர் வாங்கிட்டு வாழ.
கடல் நினைச்சு பலாசு குடிக்க நல்லா இருக்குமா?
கேக்கு எல்லாம் இருக்காதா?
சரி பார்ப்போம்.
நல்லா தான் இருக்கும், வாங்கிட்டு வா. மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழரசம் வந்து யாரும் கொண்டு வரல. மழை காலமாக இருக்கனால யாரும் பழரசம் கொண்டு வரலையா. என் தம்பி வந்து சமோசா வாங்கலான்னு போனால் சம்சா விற்கிற பாட்டிக்கிட்ட ஜிபே கிடையாது.
இல்லைங்கண்ணா, என்கிட்ட சீவுறதுக்கு சீப்பே இல்லைங்கண்ணா. ஜிபே எப்படிண்ணா இருக்கு?
அதனால் யார்கிட்டயாச்சும் 50 ரூபா வாங்கிட்டு அவங்களுக்கு ஜிபே பண்ணிட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனால் நான் இன்னும் காணோம். நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மடிக்கு எங்க அன்னைக்கு நம்ம மடிக்கு போகிற அண்ணன் வந்துட்டாங்க. ஸோ நான் அப்படி கடற்கரைக்கு வந்துட்டேன். என் தம்பி சம்சா வாங்கிட்டு வரானா இல்லையான்னு தெரியல. எல்லாரும் ஆச்சரியமா இங்கே இருப்பாங்க நாளைக்கு பாருங்க. நான் அப்பவே வந்துட்டேன். நான் தனா ஃபைபருக்கு போகிறேன். நீச்சல் தெரியும்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
என்ன சின்ன மிஷின் எங்க?
அது ஒன்றும் ஓடையில இதுல உள்ள மிஷினை மாட்டிட்டு போனான்.
மக்களே, நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் தான் இருக்கு. இன்னொரு மிஷின் வந்து வலைக்கு போனவங்க வந்து அது ஒன்று ஓடலன்னு சொல்லி ஒன்று எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு மிஷினில் தான் போகிறோம். ஸோ ஸ்லோவாக தான் போக முடியும். மக்களே, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான காற்று, அதுக்கப்புறம் கடலும் ரொம்ப போடுது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து நம்ம மடி வந்து அடைஞ்சாச்சு. பாருங்க, ஆப்போசிட்ல தான் வந்து மடி இழுத்துட்டு இருக்காங்க.
ஆப்ப நான் ஏன் பாக்கெட்டுக்குள்ள போகணும்?
மீன் பட்டிருக்கா இல்லையான்னு தெரியல. ஒரே ஜெல்லி ஃபிஷ் தான் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கு. மக்களே, எங்க அப்பா ஃபைபர் பார்த்தீங்கன்னா அந்த போயிட்டு இருக்கு. எங்க அப்பா பார்த்தா ஷாக் ஆயிருவாங்க. எங்க அப்பாவுக்கு தெரியாது நான் வந்தது. எப்பா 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 பார்க்கவே மாட்டேங்கிறாங்கப்பா. பாத்துட்டாங்க ஒரு வழியா. ஒரு வழியா பார்த்தாச்சு. குட்டீஸ்களா, ஹாய். இன்னைக்கு சனிக்கிழமை லீவ் போட்டுருக்காங்க. தண்ணியை பாருங்களேன், அவ்வளவு அழகா இருக்கு. நல்லா இருக்கு தண்ணி பாக்குறதுக்கு.
முன்னாடி போமா, அழுகி இறந்து போனா.
சரி சரி சரி. எல்லாரும் வலைய போயிட்டு வராங்க. அந்த ஃபைபர் எப்படி வருதுன்னு பாருங்களேன். அந்த அழகியோடு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடி ஆடி வருதுன்னு பாருங்க. கடல் போடுது அதிகமா. ரொம்ப குட்டி குட்டி மீனா இருக்கு. மீன் இந்த மாதிரி இல்லையே.
உங்களுக்கு நைட்டு விட்டுட்டு மீனை பிடிக்க.
இது புடிதான், இது புடிதான், இது புடிதான்.
கிட்ட வாங்க சின்னப்பா, கிட்ட வாங்க. பயிறு சோழ.
கை தடுத்து பிடிச்சிரு.
பாம்பை பிடிச்சாலும் லைக் ஏகப்பட்டது.
அழித்து எடுக்க, அழித்து
காயிரு போடுல.
ஏ பாத்து
எப்படி?
கருவோட
பாம்பு
ரெண்டா பரப்பு எடுத்துட்டு போட்டு விடுவல.
கிளம்பு.
ஒரு
சின்ன படா குச்சில கொடுங்க. சின்ன பரிசுல கொடுங்க. போலப்பா. ஏல முன்ன கொண்டால போய்.
பாம்பு இருக்கு.
ஏக்க கொடுங்க சின்னப்பா, ஏக்க கொடுங்க.
ஏ நீ உள்ள உளுந்துடாத சரிஞ்சு.
மச்சான் இலக்கு, மச்சான் இலக்கு. ஆயிரம் கிளப்பு, நீ கிளப்பு, கிளப்பு.
பாம்பு
அடா என்ன மலை காட்டு.
உங்க அவ்வளவு பேருக்கு லைக் போய். ஏ கொஞ்சம் இலக்கி தாக்கில மயமா.
இந்த மேவலை கொஞ்சம் அந்த அவரு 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 அவரு
ஏ மயமா ஏச இலக்கி தாக்கிலாம்.
இல்ல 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 சின்னப்பா, இந்த மேவலை கொண்டு வாங்க, மேவலை கொண்டு வாங்க.
நீ பல நேரம் வச்சுக்கிட்டு
வாங்க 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 வாங்க.
நேரம் அடிங்க.
வை காணுவை காணுங்க. இந்த வலையில், இந்த வலையில், இந்த வலையில் அந்த வலை சுத்து விடு. இழுத்து இழுத்து, இந்த வலையை இழுத்து விடு.
நல்லா நல்லா பொறுப்பா கலப்புங்க.
என்ன கால் கரெக்டா சின்ன காடிங்க.
பாம்பு எடுத்தாச்சா?
பாம்பு இருக்க வரையில்
பாம்பு அந்த மாப்பிள போட்டா பிடிச்சா பாம்பை பார்க்காத முடிச்சிரு.
அடி அடி.
இங்க வா. பாம்பு
ஏ பையன் சரி உள்ள விழுந்துடாது. கம்பி பிடிச்சி.
கிளப்பு, கிளப்பு.
அங்க போ.
இந்தப்பா கிளம்பு. மாலை பிடிக்கல, மாலை பிடிக்கல,
ரொம்ப பாரு.
மாலை பிடிக்கல, கை மாலை பிடிக்கல.
பாம்பை கையில பிடிக்கலாமா?
அடிச்சு எப்படி வீசோனா சில வாழை பிடிச்சிட்டு வீசுவான்.
காலுக்கு வயலு, காலுக்கு வயலு.
வீடியோ எடுக்கணும்.
தலையை பிடிக்க கூடாது, வாழை தான் பிடிக்கும்.
என்ன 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 அப்படி
வீடு எடுக்கணுமா?
ஆ
பாம்பை கையில பிடிச்சி.
கிளம்புல நீ?
நீ செம்மையா நின்னுக்க.
ஆ ஆ ஆ வச்சுட்டா வச்சுட்டா வச்சுட்டா.
கடிச்சிட வச்சுக்க.
கிளம்பு.
இங்க மீன்
அடி அடி அடி.
மக்களே,
பாரு பாரு பாரு.
துடிக்க துடிக்க சாலை, அது கூட சின்ன ஜெல்லி ஃபிஷ் இருக்கும். துடிக்கும் போது கண்ணுல ஜெல்லி ஃபிஷ் பட்டுச்சுன்னா கண்ணுக்கு ரொம்ப ஆபத்து. ஸோ சேஃபா இருக்கணும் எல்லாருமே.
பாம்பு எங்க
அந்த வலைக்குள்ள பாத்தீங்கன்னா பாம்பு இருக்கு.
மாலை கலப்பு, மாலை கலப்பு, மாலை கலப்பு. மாலை கலப்புங்க. நீங்க பையில ஏக்கு பிடிச்சிருக்கு. பாம்பு தான் இருக்கு.
மக்களே, சாலை எப்படி இருக்குங்க அம்மா?
அங்க பாருங்க, இங்க இல்ல.
மக்களே, மடிக்கு வந்திருக்கேன்.
அந்த மலை
துடிக்க துடிக்க சாலை.
ஒரு நிமிஷம், அடுத்த வீடியோ.
மக்களே, நாங்க மடிக்கு வந்திருக்கோம்.
கூடியில அந்த மேல
ரெண்டாவது நாள் துடிக்க துடிக்க சாலை பாருங்க.
உங்கள் மீனவன் அடி. கிளம்பு.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஒத்து பிடிக்கல.
இருங்க இருங்க இருங்க.
வாவ்!
இது ரெண்டாம், இது ரெண்டாம், இது ரெண்டாம், ரெண்டாம். பாம்பு
ஓ!
பாம்பை பாருங்க.